பெறக்கூடிய தண்ணீரை இங்க முறையா பயன்படுத்துறது இல்ல, தமிழ்நாடு அரசு அதை இன்னும் வந்து செம்மைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வந்து இங்க வைக்கப்பட்டுச்சு. இங்க இருக்கக்கூடிய வாட்டர் மேனேஜ்மெண்ட், இங்க இருக்கக்கூடிய நீர் மேலாண்மை விவசாயத்துக்கு எப்படி ப எப்படி இருக்கு?
இல்ல, இதை நாங்க வலியுறுத்திட்டு இருக்கோங்க.
ம் ம்
இதுல நாங்க உடன்படுறோம். இந்த குற்றச்சாட்டை ஆணைய தலைவர் எங்கள்கிட்ட வச்சிருக்கார்.
ம்
ஒரு வாதத்தை வைக்கிற போது பிப்ரவரி மாதம் எப்படி நீங்க தண்ணி திறந்தீங்கன்னு கேட்டார்.
ம்
ஆகஸ்ட் மாதமே அணைய மூடியாச்சு. நாங்க மழையை நம்பி சாவடி பண்ணிருக்கோம்.
ம்
பிப்ரவரி மாதம் மூணு டிஎம்சி தான் காவிரி நீரை நாங்க பயன்படுத்திருக்கோங்கிற கணக்கை நான் சொல்லியிருக்கேன்.
ஆ
அதை நான் ஏத்துக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம்
நீங்க மேட்டூர் அணையை திறப்பதும் மூடுவதும் தண்ணீரை பகிர்ந்தளிப்பதும் ஆணையத்தோட அனுமதி பெறணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீங்க தமிழ்நாடு அரசே அதோட அனுமதியை பெறாம கர்நாடகத்துல தண்ணி வாங்குறதுக்கு ஆணையத்திட்ட போறோம், பற்றாக்குறை காலத்துல ஆணையத்திட்ட முறையிடுறோம்.
ம் ம்
அப்ப தண்ணியை எந்த தண்ணியை எங்க பகிர்ந்தளிக்கணும்? பவானியில இருந்து பற்றாக்குறை காலத்துல ஏழு டிஎம்சி தண்ணி காவிரி டெல்டாவுக்கு பயன்படுத்திக்கணும்னு அரசாணை இருக்கு.
ம்
ஆனா போன வருஷம் இப்ப ஜனவரியில தண்ணியை நமக்கு அதை திறந்து கொண்டு வாங்கன்னு கேட்டா தண்ணியை திறக்க முடியாதுன்ட்டாங்க தமிழ்நாடு அரசு.
ம்
ஆனா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு பரப்பளவுக்கு பாசனம் கொடுக்க வேண்டிய அணையிலிருந்து இருபத்தி ஐயாயிரம் ஏக்கர் பாசனத்துக்கான தண்ணியை கொண்டு போய் தொழிற்சாலைகளுக்கு கொடுத்தாங்க.
ம்
அங்க உள்ள விவசாயிகள் எதிர்த்து குரல் கொடுத்தாங்க, தண்ணியை குறைச்சு தமிழ்நாடு டெல்டா கொண்டு போங்கன்னு சொன்னாங்க, கேட்க மாட்டேன்ட்டாங்க.
ம்
நீர் நிர்வாக முறையில மின்படிய பின்னடைவு இருக்கு.
ம்
சட்டத்துக்கு புறம்பா தண்ணீரை பயன்படுத்துற நிலையும் தமிழ்நாட்டுல இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா விவசாயிகள் காய்ச்சலும் பாய்ச்சலுங்கிற முறையெல்லாம் நாங்க பின்பற்றுறோம்.
ம்
நாங்க போன வருஷம் ஆகஸ்ட் ஏழாம் தேதி மூடின அணைக்கு பிறகு சம்பா சாகுபடி வடகிழக்கு பருவமழை நேரடி விதைப்பு செஞ்சு ஜனவரி மாதம் அறுவடைக்கு கதிர் வரக்கூடிய நிலையில காஞ்ச போதுதான் நாங்க மேட்டூர் அணையை சட்டத்துக்கு புறமா நீங்க திறந்தே ஆகணும், எங்களுக்கு அடைச்சிட்டீங்க ஆகஸ்ட் ஏழு.
ம் ம் ம்
அப்ப இருந்த தண்ணி எங்களுக்கு கொடுங்கன்னா இல்ல குடிநீர் இருக்குன்னு நாங்க தேக்கி வச்சிருக்கோம். நாங்க மிகப்பெரிய போராட்டத்தை நாங்க நடத்துறோம்.
ம்
அதுக்கு பிறகு முதலமைச்சர் வெளிநாட்டில இருந்து அவசர அவசரமா உத்தரவு போட்டு தண்ணியை வந்து திறந்தாங்க. மூணு டிஎம்சி, நாங்க அஞ்சு டிஎம்சி கேட்டோம்.
ம் ஆ
அந்த மூணு டிஎம்சி தண்ணியிலே கடமரை வரைக்கும் தண்ணியை கொண்டு போய் பாசனம் பெற வைக்கிற தொழில்நுட்பம் தமிழ்நாடு நீர்ப்பாசனத்துறையில் இருக்கு, இல்லைன்னு மறுக்க முடியாது.
ம்
ஆனா அரசியல் தலையீடுகளால் இது வேற தொழிற்சாலைகளுக்கு கொடுக்கிற முன்னுரிமையால் தண்ணீர் சிக்கனமா பயன்படுத்துறதுக்கு விவசாய தயாரா இருந்தாலும் இருக்கிற தண்ணியை முறைப்படுத்தி வழங்குவதில் தமிழ்நாடு அரசு.
ம் ம்
இதுக்கு நாங்க அட்வைசரி கமிட்டி போடுங்கன்னு சொல்றோம். நீர் நிர்வாக முறையை காவிரியில இருந்து நீங்க மேட்டூர் அணை திறக்கிற தேதியை முடிவு பண்றது ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டமா இருந்த பொழுது தஞ்சாவூர் கலெக்டர் தான் முடிவு எடுக்க முடியும்.
ம்
கலெக்டர் முன்மொழிவை தான் அரசாங்கம் அரசாணை வெளியிட முடியும்.
ம்
இன்னைக்கு மாவட்டம் நாளா பிரிஞ்சிருந்தாலும் நாலு மாவட்ட கலெக்டரும் விவசாயத்தை கருத்தறிந்து தீர்வு தீர்மானத்தை ஒருங்கிணைத்து கொடுக்கிற போதுதான் நீர்ப்பாசனத்துறை வந்து தண்ணியை திறக்கணும். அன்னைக்கு அதெல்லாம் இருக்கா?
ம்
இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தண்ணி திறக்கணும் நாங்க போராடுறோம். சீஃப் செக்ரட்டரி கூட்டம் நடக்கிறாரு, நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்கள் கூட உட்கார்ந்து இருக்கிறாரு.
ம்
மாவட்ட ஆட்சியர்களும் பயிர் கருகுது, ஒன்னே கால ஏக்கர் அழிஞ்சு போயிரும் தண்ணி திறக்கலான்னு சீஃப் செக்ரட்டரி சொல்றாரு. நீர்ப்பாசனத்துறை அமைச்சரை பக்கத்துல வச்சுட்டே சொல்றாரு, குடி தண்ணீருக்காக தான் நான் கூட்டம் நடத்துறேன், பாசனத்துக்கு இல்லைன்னு சொல்றாரு.
ம் ம் ம்
முதலமைச்சர் வெளிநாடு போயிட்டார்.
நான் போய் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் இது சரிவா, இது நியாயமா, விவசாயிகள் பத்தி எரியுது வயிறு, இப்படி முடிவெடுக்கலாமா நீங்கன்னு சொன்ன போது நான் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போறேன், உடனடியா நான் கொண்டு போறேன்னு சொல்லி சொன்னார்.
ம். ம்.
நான் மறுமுறையீடு பண்றேன் தலைமைச் செயலாளர் கூட ஒரு அதிகபட்ச வார்த்தையை கூட பயன்படுத்தினார். அதுக்கு பிறகு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போய் தான் திறக்கப்பட்டுச்சு.
ம்.
இப்ப இதுக்கெல்லாம் நீங்க ஒரு மாவட்ட ஆட்சியர் கருத்து கேட்டுதான் மேட்டூர் அணை திறக்கணும். இன்னைக்கு அந்த கருத்து கேட்டு திறக்க முடியுதா?
உள்ளேயே அவ்வளவு பிரச்சனை இருக்கு.
மாவட்ட ஆட்சியர் கருத்தே தலைமைச் செயலாளர் கேட்க முடியாதுன்னு சொல்ற அளவுல இன்னைக்கு நீர்ப்பாசன முறைகள் சீர்கெட்டு போச்சுங்க.
மா மாநிலத்துக்குள்ளே இவ்வளவு பிரச்சனை இருக்கு நீர் பங்கீடுல.
தலையீடுகள் அதிகரிச்சுட்டு இன்னைக்கு குடிநீர் பேர்ல தண்ணி எடுக்கப்படுறதை தவிர குடிநீரை விட தொழிற்சாலைகளுக்கு தண்ணி கொடுக்கணுங்கிற முறையில தான் விவசாயத்தை மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டாங்க.
ம். மாநிலத்துக்குள்ளே நீர் பங்கீடுல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அப்படிதானே சார்?
நீர் பங்கீட்டுல விவசாயிகிட்ட பிரச்சனை இல்ல, அரசியல் தலையீடுகளால் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணப்படுவதால் நீர் சட்ட விதிமுறைகளுக்கு புறம்பா நீரை பயன்படுத்த முயற்சிக்கிறதா இந்த பிரச்சனை இருக்குது.
ம். ம்.
அரசியல் கட்சிகள் மாறலாம், ஆட்சிகள் மாறலாம்.
ம்.
ஆனா இந்த முறையை கடந்த காலங்களில் பின்பற்றாம ஒரு இருபது ஆண்டுகளுக்குள்ளாக இந்த முறை சீர்கெட்டு போச்சு.
ம்.
திருச்சியில முதன்மை பொறியாளர்னு ஒரு அலுவலகத்தை திறந்து வெளிநாட்டுல வந்து கீழ்பா கீழ்காவிரி வடிநில வட்டமா மாறிட்டு டெல்டா.
ம்.
இன்னைக்கு தஞ்சாவூர் சூப்பரண்டிங் இன்ஜினியர் தான் பிரிட்டிஷ்கார காலத்துல இருந்து கலெக்டர் அலுவலகத்தை விட பெரிய கட்டடம், நீர்ப்பாசனத்துறையினுடைய கண்காணிப்பு அலுவலர் கட்டடம்.
ம். ம்.
வழக்கறிஞர் திமுக உட்கார்ந்துருக்காங்க, தெரியும், அவர் ஊர்ல தான் இருக்கு.
ம்.
கலெக்டர் அலுவலகத்தோட பெரிய அலுவலகம்.
ம்.
அந்த அலுவலகத்துக்கு நீங்க மரியாதையே இல்ல. சீஃப் இன்ஜினியர் போட்டு சீஃப் இன்ஜினியர் நேரடியா முதன்மை செயலாளர் தமிழ்நாடு தலைமை செயலாளர் போய் முறையிடுற ஆளா போயிட்டாரு.
ம்.
டெல்டாவுக்கு என்ன தண்ணி தேவைன்னு தஞ்சாவூர் எஸ்சியும் கலெக்டர் தான் முடிவெடுக்கணும். நான் சொல்றது இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க.
ம்.
என்னோட வயசுல மூத்தவர்.
ம்.
இந்த நிலைமையெல்லாம் இருந்தது. இன்னைக்கு அதெல்லாம் யார் மாத்தினது?
ம்.
இல்ல அரசு கொள்கை முடிவெடுத்து மாத்திருக்கா, இல்ல வாய்மொழி உத்தரவாக அப்படி நிறைவேற்றப்படுதா?
ம். டெல்டா மாவட்ட விவசாயிகள் ஒரு போராட்ட நிலையிலே இருக்கக்கூடியதுதான் எல்லா ஆட்சியும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணுமா?
அதான் நான் சொல்றேங்க, பாசனத்துக்கு முன்னுரிமை கொடுத்த காலம் போணுச்சு.
ம்.
குடிநீருங்கிற பேர தொழிற்சாலைகளுக்கு முன்னுரிமை போய் மூணாவது இடத்துக்கு வந்துருச்சு.
ம்.
நீங்க விவசாயியோட நிலை என்ன ஆகுறது?
ம்.
நாங்க ஏதாவது தண்ணியை தவறா பயன்படுத்துறோமா? நீங்க ஆகஸ்ட் ஏழுல போன ஆண்டு அணைய மூடுனீங்களா இல்லையா?
ம்.
மூணுல பிறகு நாங்க பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி தானே நீங்க அணைய தொடங்குனீங்க.
கண்டிப்பா.
அது வரைக்கும் நாங்க சம்பா சாகுபடியே கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ஏக்கர்ல சாகுபடி பண்ணோமா இல்லையா?
ம்.
நீங்க தண்ணி கொடுத்தீங்களா? ஒரு சொட்டு தண்ணி வந்ததா?
விவசாயிகளுக்கு வந்து தண்ணீர் கொடுக்கறதுலே ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. தொழிற்சாலைகளுக்கு நிறைய தண்ணீர் கொடுக்கப்படுது அப்படின்றது உங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. நான் அதை எடுத்துக்கிறேன் சார்.